நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? ஆ, இப்போ வீடியோ பாருங்க.
முதல் விஷயம், நிறைய பேர் வந்து ஹைப் ஆயிருப்பீங்க பின்னாடி இருக்கிற வுட் பேக்ரவுண்டை பார்த்து. ஸோ யா, நான் இப்போ மதுரையில் தான் இருக்கேன். எனிவே, நான் வந்து இப்போது எனக்கு ஒரு சின்ன மெமோயர் மாதிரி இருந்துச்சு இந்த கோவிட் அப்போ இந்த ரூம்ல இருந்து வீடியோ மேக் பண்ணது. பட் எனிவே, இப்போ என்ன நடந்துச்சுங்கிறத உங்ககிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக சொல்ல ஆரம்பிக்கிறேன். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி நூறு வருஷத்துக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி மெக்சிகோவில் இருக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் பூர்வக்குடி மக்கள், ஓகேவா, இவங்க வந்து மெக்சிகோவில் இருக்கக்கூடிய ஆஸ்டெக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிவிலைசேஷன் இருந்துச்சு. அவங்க தான் வந்து மெக்சிகோவில் பல வருஷமாக ஆட்சி செஞ்சக்கூடிய மக்கள். ஆனால் அவங்களால கூட வந்து இந்த ஒரு சின்ன பூர்வக்குடி மக்களை, ட்ரைபல் பீப்புளை வந்து அவங்களால பிடிக்க முடிஞ்சதே கிடையாது. இவங்க நிலத்துக்கு என்றைக்குமே இவங்களே வந்து ஒரு சொசைட்டியை சிஸ்டம் கிரியேட் பண்ணிட்டு ஆட்சி செஞ்சுட்டு இருந்தக்கூடிய ஒரு பர்டிகுலர் இனம் மக்கள், ஓகேவா. இவங்க வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு பிரமிடை வந்து கட்டுறாங்க. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட சூரிய கடவுளுக்கு கட்டுறாங்க. அவங்க பிரமிடை வந்து இங்கே இஜிப்டில் பார்த்தீங்கன்னா பிரமிட்ஸ்குள்ளே வந்து மம்மிஸ் இருக்கும். ஸோ அவங்களோட மன்னர்கள் வந்து இறந்து போயிட்டாங்கன்னா அவங்க மேலே கட்டப்படுறது தான் வந்து பிரமிட்ஸாக இருந்துச்சு. பட் மெக்சிகோவில் பிரமிடோட கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய ஒரு கோவில் மாதிரி அங்கே இருக்க அவங்க பிரமிடை எப்படி பார்த்தாங்கன்னா, பிரமிட் வந்து உலகத்துக்கும் கடவுள்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு கான்டாக்ட், நம்ம ஊரில் கோவில் மாதிரி, அந்த மாதிரி தான் அங்கே இருக்கக்கூடிய மெக்சிகோவில் இருக்கக்கூடிய பூர்வக்குடி மக்கள் பார்த்துருக்காங்க. நான் சொன்ன மாதிரி இவங்க ஆஸ்டெக்ஸ் வந்து இவங்களை பிடிக்க முடிஞ்சதே கிடையாது. அந்த சுற்றி இருக்கிற எந்த கண்ட்ரியுமே குட்டி குட்டி கண்ட்ரீஸ்ல அந்த காலகட்டத்தில் ஃபியூடல் சிஸ்டம்ல சண்டை போட்டுட்டு இருந்திருப்பாங்கல்ல, அப்போ யாருமே இவங்களை பிடிக்க முடிஞ்சதே கிடையாது. இவங்களுக்குன்னு ஒரு சின்ன இடம் இருந்தாலும் அவங்க ரொம்ப அதை ரொம்ப கௌரவமாக அவங்களோட தான் வந்து பாதுகாத்துட்டு இருந்த மக்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இது அவங்க வந்து கடவுளோட கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு போர்ட்டல்னு நம்பிட்டு இருந்தாங்க. அந்த போர்ட்டல் தான் ஆயிரத்தி நூறு வருஷம் கழிச்சு இப்போ ரீசெண்டாக ஒரு பகுதி வந்து கம்ப்ளீட்டாக இடிஞ்சு விழுந்திருக்குது. யோசிச்சு பாருங்க, லாஸ்ட் ஆயிரம் வருஷம் வந்து மெக்சிகோவை ஸ்பானிஷ் ரைட்ஸ் ஏகப்பட்டது நடந்துச்சு. இந்த இன மக்களே வந்து கடைசியில் ஸ்பானியார்ட்ஸ் வந்து பிடிச்சப்போ ஏகப்பட்ட பேர் இறந்து போனாங்க. மிச்சம் மீதி இருக்கிறவங்க தான் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காங்க, வம்சாவளிகள். ஸோ இந்த மாதிரி நிறைய துன்பங்கள் அனுபவிச்சிருக்காங்க. ஆனால் இத்தனை வருஷமா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து இந்த பிரமிடு இடிஞ்சு விழுகிறத பார்த்ததே கிடையாது. நம்ம ஈஸியாக ரிலேட் பண்ணுறதுக்கு நான் சொல்றேன், நம்ம எல்லாரோட ஊர்லேயுமே ஒரு ரொம்ப ஃபேமஸான கோவில் இருக்கும். அந்த கோவில் எப்போ கட்டப்பட்டதுன்னு கேட்டிங்கன்னா எப்போவுமே ஈஸியாக ஒரு தௌசண்ட் இயர்ஸ் டூ தௌசண்ட் இயர்ஸ்க்கு முன்னாடின்னு சொல்லுவாங்க. கரெக்டாக அந்த கோவில் இடிஞ்சு விழுந்துச்சுன்னா, அந்த சர்ச் இடிஞ்சு விழுந்துச்சுன்னா, அந்த மசூதி இடிஞ்சு விழுந்துச்சுன்னா, அங்கங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து அந்த ஹிஸ்டாரிக்கல் ரெஸ்பெக்ட்ல வந்து ஐயோ இதுவே முடிஞ்சிருச்சா, அப்போ எவ்வளோ பெரிய ஒரு ஆபத்து உலகத்துக்கு வரும்னு யோசிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இந்த பிரமிடோட சிக்னிஃபிகன்ஸ் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்கும்ல. அங்கே இருக்கக்கூடிய ட்ரைபல் பீப்புள் என்ன சொல்றாங்க, அதுக்கு வர ஆரம்பிப்போம். ஸோ இங்கே நான் சொன்ன மாதிரி இது வந்து சூரிய கடவுளுக்கு அவங்க கட்டின ஒரு பர்டிகுலர் பிரமிடு தான் இந்த ஒரு பர்டிகுலர் பிரமிடு. அண்ட் இந்த சூரிய கடவுள் வந்து அவங்க எப்படி பார்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் ப்ராஸ்பரிட்டிக்கு, உலகத்தில் வந்து விவசாயத்துக்காக இருக்கட்டும், மக்கள் வந்து செழிப்பாக இருக்கிறதுக்காக இருக்கட்டும், ஒருத்தங்களை ஒருத்தங்க பார்த்துக்கிறதுக்காக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணக்கூடியது வந்து சூரியன் தான். நம்ம இன்னைக்கு இருக்கிற எலக்ட்ரிசிட்டியெல்லாம் விட்டுட்டு நீங்கள் தௌசண்ட் இயர்ஸ்க்கு முன்னாடி யோசிச்சு பாருங்களேன். ஸோ காலையில் எந்திரிச்சா பகல், நம்ம ராத்திரி ஆயிடுச்சுன்னா யாருக்குமே வந்து வெளியே போக முடியாது, யாரையும் பார்க்க முடியாது, ஒரு தீப்பந்தத்தை வச்சு போயிட்டு இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் சூரியனை வந்து அவங்க கடவுளாக தான் பார்த்துருக்காங்க. இது ஒரு காமனான ஒரு விஷயம். உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ரிலீஜன் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் சூரியனை வந்து ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கடவுளாக தான் பார்த்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பார்க்கக்கூடிய மக்கள் வந்து சூரியனை ஒரு ரெஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி, சூரியனுக்கு வந்து அவங்களோட மூதாதையர்கள் இறந்ததுக்கப்புறம் சூரியனுக்கு போகிறாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இருக்குது. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதை ரெஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு மிகப்பெரிய பிரமிட் கட்டி வைக்கிறாங்க. இந்த பிரமிடோட முதல் சம்பவம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இல்லை ஒரு பர்டிகுலர் அந்த பிரமிடுக்குள்ள ப்ரீஸ்ட் இருப்பாங்க, ப்ரீஸ்டெஸ் இருப்பாங்க, அதாவது பூஜை பண்ணக்கூடிய ஆண்கள் பெண்கள் எல்லாருமே உள்ளுக்குள்ள இருந்திருக்காங்க. அதில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் ப்ரீஸ்டெஸ், ஓகேவா, ஒரு பெண் ஒரு பெண் கடவுள் நம்பிக்கை, கடவுளை கும்பிடக்கூடிய ஒரு பர்டிகுலர் பெண், ஓகேவா, அவங்க ப்ரீஸ்டெஸ், ஓகேவா, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மன்னனோட அவங்க காதல் வாய்ப்படுறாங்க. கடைசியில் அந்த மன்னனை வந்து சுற்றி இருக்கிற ப்ரீஸ்டெல்லாம் இந்த பொண்ணு கடவுளை தவிர வேறு யாரையுமே நேசிக்கக்கூடாது, தெரியாமல் உங்களை நேசிச்சுட்டா நீங்களே அந்த பொண்ணை பலி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரமிடோட உச்சியில வச்சு அந்த பொண்ணை பலி கொடுத்துருக்காங்க. அந்த ஹிஸ்டரியில வந்து நம்ம பார்க்குறப்போ இந்த மாதிரி கதைகள்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பிரமிட்ல வந்து கடவுளோட இடம்னு சொல்றப்ப அங்கே பலி கொடுக்குற பழக்கங்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருந்திருக்குது, நரபலிகள் நிறைய இருந்திருக்குது. இந்த மாதிரி இறந்து போனவங்களோட ஆத்மாக்கள் இருக்குல்ல, அது வந்து அங்கே இன்னும் சுத்திட்டு இருக்குன்னு ஒரு ஒரு கான்ஜரிங் எஃபெக்ட் வேற இந்த பிரமிட் மேலே இருக்குது. பேசிக்காக அந்த ஒரு பொண்ணு முத முதல்ல அந்த மன்னனை காதலிச்சு ரெண்டு பேரும் லவ் பண்ணியிருக்காங்க. ஆனால் சாகடிக்கிறது அந்த பொண்ணை மட்டும், அந்த மன்னனே வந்து அந்த பிரமிடோட உச்சியில வச்சு சாகடிச்சாங்கிற ஒரு கதைகளாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய கதைகள் இருக்குது. அண்ட் இந்த கதைகள் வந்து பயங்கரமாக ஆட் ஆன் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஏன்னா இந்த லாங்குவேஜ், அங்கே இருக்கக்கூடிய மக்களோட லாங்குவேஜ் வந்து ரிட்டன் ஃபார்ம் கிடையாது, ஒன்லி ஓரல் ஃபார்ம், அவங்களுக்குன்னு ஸ்கிரிப்டே கிடையாது. ஸோ அவங்க வாய் வழியாக சொல்லப்படக்கூடிய கதைகள் வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு லேயராக போக போக ஆட் ஆன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிறைய நடந்திருக்கும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அட் the same time அவங்களுக்கு வந்து வாய்மொழியாக மட்டும்தான் அவங்களோட ஹிஸ்ட்ரியை நம்ம தெரிஞ்சுக்க முடியுங்கிறப்போ ஆக்சுவலாக அந்த காலகட்டத்தில் இப்போ அவங்க எழுதலை, ஆனால் அவங்க ஸ்ட்ரக்சர்ஸ் பில்டு பண்ணி வச்சிருக்காங்க. அதை வச்சு தான் அங்கே இருக்கக்கூடிய மக்களோட வரலாறே நம்மளால புரிஞ்சிக்க முடியும். ஓ, இவங்களுக்கு இவ்வளோ டெக்னாலஜி இருந்திருக்குது, இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு கான்செப்ட்ல யோசிச்சிருக்காங்கிறத அந்த ஸ்ட்ரக்சர், அந்த ஆர்கிடெக்சர் வந்து ஹெல்ப் பண்ணும். இப்போ உங்களோட வீடு வந்து உங்களை பற்றி நிறைய சொல்லும் கரெக்டாக. உங்களை நீங்கள் சொல்கிறத விட உங்களோட வீடு வந்து உங்கள் டைரி, உங்களை பற்றி நீங்கள் எழுதுறது தான் உங்களோட டைரி. ஆனால் உங்கள் வீடு வந்து நீங்கள் பிடிச்ச மாதிரி வச்சிருக்கக்கூடிய ஒரு இடம், அது வந்து உங்களை பற்றி இன்னும் நிறைய சொல்லும். நீங்கள் எழுதாத, நீங்கள் மறைக்கணும்னு நினைக்கக்கூடிய சில விஷயங்களை கூட உங்கள் வீடு சொல்லும். அந்த மாதிரி ஹிஸ்ட்ரியில் வந்து இது ஒரு ஆர்கியாலஜிக்கல் சைட் இப்போ. ஸோ இந்த பிரமிடை வந்து ரொம்ப வேல்யூபிளாக பார்த்துட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன்ல, அந்த ஒரு பொண்ணு வந்து இறந்து போன ஆவியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய ப்ரீஸ்டெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க வந்து கடைசி ஸ்பானிஷ் ரைடு ஒன்று நடந்திருக்குது. இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். இந்த இந்த ஒரு பிரமிட் வந்து இந்த மாதிரி ஒரு கோஸ்ட்லி இமேஜ் இருக்கிறப்போ ஆயிரக்கணக்கான சாரி ஃபியூ செஞ்சுரிஸ் ஆகும் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பானிஷ் பீப்புள் வந்து மெக்சிகோவை இன்வைட் பண்ணி இந்த இடத்த வந்து கம்ப்ளீட்டாக கேப்சர் பண்ண வந்திருக்காங்க. அப்போ இந்த கோவிலுக்குள்ளே இருக்கக்கூடிய, இந்த பிரமிடுக்குள்ளே இருக்கக்கூடிய ப்ரீஸ்டெல்லாம் இருப்பாங்கல்ல, கடவுளை கும்பிடுறவங்கள ப்ரீஸ்ட்டு ப்ரீஸ்டஸ்லாம் இருப்பாங்களா, அவங்க எல்லாருமே வந்து மாஸ் தற்கொலை பண்ணியிருக்காங்க இந்த ஒரு பிரமிடுக்குள்ள. அண்ட் இந்த ஸ்பானிஷ் ஆர்ட்ஸ் வந்து அவங்களை கம்ப்ளீட்டாக இந்த இடத்த வந்து அவங்க டெஸ்ட்ராய் பண்ண முடியல. அவங்க வந்து டெஸ்ட்ராய் பண்ணவும் இல்லை. இந்த இடத்த வந்து பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்க அடுத்த இடத்துக்கு போயிட்டாங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து என்ன நம்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அண்ட் அந்த கடைசி மன்னன் இருப்பான்ல, அந்த பிரமிடில் இருந்த அந்த பிரமிடெல்லாம் இருந்தப்போ அந்த அந்த ட்ரைபல் பீப்புளோட கடைசி தலைவன், மன்னன் கிடையாது, தலைவன் வந்து இறந்து போகிறதுக்கு முன்னாடி அந்த ஸ்பானிஷ் ரைடில் இறந்து போகிறாங்க. பட் அதுக்கு முன்னாடி அவங்க வந்து ஒரு சாபம் விடுறாங்க. இன்ஃபேக்ட் அவங்க இருக்கிற ப்ரீஸ்ட் எல்லாருமே தற்கொலை பண்ணி இறந்துறப்போ, இந்த பிரமிட் வந்து நாங்கள் ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தோம், ஆனால் நீங்கள் எங்களை காப்பாற்றலை அப்படிங்கிற ஒரு சாபம் வந்து அந்த பிரமிட் மேலே விடுறாங்களாம். இனிமேலாவது எங்களோட மக்களை காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு அந்த தலைவனும் வந்து அந்த போரில் இறந்து போகிறாங்க. ஸ்பானிஷ் பீப்புள் வந்து கேப்சர் பண்ணுறாங்க. பட் அந்த பீப்புள் வந்து இன்னும் சர்வைவ் ஆகுறாங்க. ஆயிரத்தில் ஒரு கிளைமேக்ஸ் மாதிரி அவங்க இன்னும் மக்கள் அதுக்கப்புறமும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த மொழி பேசுகிற கொஞ்சம் பேர் இருக்காங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய அந்த கொஞ்சம் ட்ரைபல் பீப்புள் என்ன நம்புறாங்கன்னா, அந்த பிரமிட் வந்து அவங்களோட மூதாதையர்கள் எல்லாருமே இறந்து போன அவங்களோட சோலாக இருக்கட்டும், அவங்களோட கடைசி மன்னனோட ஆத்மாவாக இருக்கட்டும், அந்த ஒரு மன்னன் வந்து தன்னோட ஒரு காதலியை வந்து பலியிட்டான்ல அந்த பொண்ணோட ஆத்மாவாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாரோட ஆவியும் இந்த பிரமிடுக்குள்ளே இருக்குது. இப்போ கூட அந்த டூரிஸ்டாக போயிட்டு வரவங்களாம் இருப்பாங்களா, அவங்களாம் வந்து இந்த மாதிரி அமானுஷ்யமாக நாங்கள் சில பார்த்துருக்கோம், இந்த மாதிரி வந்து ஒரு சவுண்டு கேட்டுச்சு, நைட் ஆயிடுச்சுன்னா ஒரு பொண்ணு அழுகிற குரல் கேட்குது, இந்த மாதிரிலாம் நிறைய சொல்கிறாங்க. பட் பேசிக்காக நம்மளுக்கு இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. நானும் மெக்சிகோ போனது கிடையாது. பட் ஜென்ரலாகவே இதெல்லாம் வந்து கதைகளாக இருக்கும்னு ஒரு சின்ன தாட் ப்ராசஸ் இருக்குது. பட் நிறைய பேரோட நம்பிக்கை இருக்குது. நிறைய பேர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புறது அவங்களோட மூதாதையர்களோட ஆத்மா அந்த ஒரு பர்டிகுலர் பிரமிட்குள்ளே தான் இருக்குன்னு. அந்த பிரமிட் இப்போ இடந்து இடிஞ்சது என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அப்போது இவங்க வந்து இவ்வளோ நாள் நம்மளோட வம்சாவளியை, உலகத்தில் இருக்கக்கூடிய அவங்களோட வம்சாவளிகள் எல்லாத்தையுமே பாதுகாத்துட்டு இருந்தாங்க. ஆயிரத்தி நூறு வருஷம் கழிச்சு இப்போ அது இடிஞ்சிருச்சுன்னா இதில் வந்து உலகத்துக்கு ஏதோ ஒரு பெரிய ஆபத்து வரப்போகுதுங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புறாங்க. முதல்ல ஆயிரத்தி ஐநூறு வருஷம் கழிச்சு இடிஞ்சிருச்சு இடிஞ்சிருச்சுன்னு சொல்கிறேன், பட் எப்படி இருந்துருச்சுன்னு சொல்லலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ தௌசண்ட் இயர்ஸாக மெக்சிகன் கவர்மெண்ட் வந்து எஸ்பெஷலி லாஸ்ட் ஃபியூ செஞ்சுரிஸாகவுமே லாஸ்ட் ஃபியூ டிகேட்ஸாக வந்து மெக்சிகன் கவர்மெண்ட் வந்து இந்த ஸ்ட்ரக்சரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒழுங்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. அவங்க ஒழுங்காக அதை மெயின்டைன் பண்ணாமல் இருக்கிற காரணத்தினால அந்த ஸ்ட்ரக்சர் வந்து பல வருஷமாக வெயில் மழைங்கிற அந்த கான்ட்ராஸ்டிங்கான காம்பினேஷனில் வந்துகிட்டே இருக்குது. மெக்சிகோவில் இந்த பகுதியில் வந்து வெயில் வந்து எக்ஸ்ட்ரீமாக இருக்குமா, மழையுமே எக்ஸ்ட்ரீமாக இருக்குமா. ஸோ எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் கண்டினியூஸாக எக்ஸ்ட்ரீம் ஹீட்டுக்கும் எக்ஸ்ட்ரீம் கோல்டுக்கும் வந்து மாற்றி மாற்றி இருக்கிறப்போ வேர் அண்ட் டேர் நடக்கிறது ரொம்ப காமனான விஷயம். ஸோ அந்த மாதிரி இயற்கை எஃபெக்ட் தான் வந்து இந்த ஒரு பர்டிகுலர் ஆர்கியாலஜிக்கல் சைட், இந்த பிரமிட் வந்து இப்போ இடிஞ்சதுக்கு முக்கியமான காரணம்னு சொல்றாங்க. ஆனால் அதில் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு பர்டிகுலர் சைட்டில் இப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்கள் நம்புறது இது இடிஞ்சதுனால உலகத்துக்கு ஒரு பெரிய ஆபத்து வரும்னு. நீங்களே ஆல்ரெடி என்னை நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கீங்க, மதனே என்ன இந்த வாரம் ஃபுல்லாக எண்டு எண்டு எண்டுன்னு போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரேடியாக உலகத்துக்கே ஒரு எண்டு போடுற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குது. பட் யா இதுதான் நான் உங்ககிட்ட அப்டேட் பண்ண நினைக்கிறேன். ஒருவேளை ஒருவேளை இது ஏதோ ஒரு விஷயத்தை சிக்னிஃபை பண்ணுதுன்னு நீங்கள் நினச்சிங்கனால் அது என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். I am waiting to read your comments. ஏன்னா நான் இங்கே ஒரு பாதி பேசினாலும் நீங்கள் இன்னொரு ஒரு பாதி கண்டென்ட் வந்து கமெண்ட்ல தான் கொடுத்துட்ருக்கீங்க.
இந்த பீரமிட் இடிஞ்சதுக்கு ஏதாவது ஒரு சிக்னிஃபிகன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஆர் இதெல்லாம் முழுக்க முழுக்க மூட நம்பிக்கைகள்னு நினைக்கிறீங்களா? உங்களோட ஒப்பீனியன் என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு இதுலலாம் பெருசாக நம்பிக்கை இல்லைனாலும் இதை நம்புறவங்க நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களோட ஒப்பீனியனை நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். நாளைக்கு நான் உங்களோட ஒரு வீடியோவில் பார்க்குறேன். இந்த மாதிரி வேறு ஏதாவது டாபிக் நான் பேசணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இவ்வளோ டாபிக் ரேராக எடுத்து டிஸ்கஸ் பண்ணி ரிசர்ச் பண்ணிலாம் உங்ககிட்ட வந்து சேர்க்குறப்போ நீங்கள் இந்த சைடு இருக்கக்கூடிய எம்ஜியை மோட்டிவேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எம்ஜி ஸ்குவாடில் சேருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போனா தான் டெய்லி இந்த மாதிரி ரேரான விஷயங்களை வச்சுட்டு உங்ககிட்ட நைட்டு பத்து நிமிஷம் பேசி எல்லாத்தையும் சொல்ல முடியும். Love you all, take care, bye, cheers M Gs.